அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் தொண்டி வெள்ளை மணல் கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி முஸ்லிம் அல்லாதவர்கள் இஸ்லாம் குறித்து தங்களுக்குண்டான சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு நிகழ்ச்சி. இந்த ஜமாத்தின் சார்பாக தமிழகம் முழுக்க இது போன்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், இந்தியா போன்ற பல் சமூக மக்கள் கலந்து வாழக்கூடிய ஒரு நாட்டில், குறிப்பாக தமிழகம் போன்ற பல்வேறு மதத்தை சார்ந்த மக்கள் சகோதரர்களாக கருதி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நமக்கு மத்தியில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை என்பது மிக முக்கியமான அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஒரு குடும்பம் போல் தமிழ்நாட்டில் முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், கலாச்சாரத்தை கொண்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவருடைய நம்பிக்கையையும் அவர்களின் வழிபாட்டு முறைகளையும் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு மத்தியிலே இணக்கம் உண்டாகும், நல்லிணக்கம் மேம்படும். இந்துக்களின் நம்பிக்கைகள் என்ன, அவர்களின் வழிபாடுகள் என்ன என்பதை முஸ்லிம்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களின் வழிபாட்டு முறைகள் என்ன, நம்பிக்கைகள் என்ன என்பதை முஸ்லிம் அல்லாத நபர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிந்து கொள்ளும் பொழுது நமக்கு மத்தியில் காணப்படுகின்ற சகோதரத்துவம், நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நல்லிணக்க உணர்வு இப்போது இருப்பதை விட இன்னும் மேம்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக இன்றைய கால சூழ்நிலையில் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னால் இது போன்ற நிகழ்ச்சியே தேவையில்லாத அளவுக்கு இருந்தது. எல்லோருமே ஒன்றாக எந்த விதமான குரோத மனப்பான்மை இல்லாமல், வெறுப்பு மனப்பான்மை இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டு இருந்தோம். சொல்லப்போனால் ஒரு 70 வருஷத்துக்கு முன்னால் நமக்கு உண்டான பிரச்சனையே வேறு. 70-80 வருஷத்துக்கு முன்பு முஸ்லிம்கள் இந்துக்கள்ங்கிற பிரச்சனையெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு மத்தியில் காணப்படுகிற வேற்றுமைகள் அது குறித்தெல்லாம் அலட்டி கொள்வதற்கு நமக்கு நேரம் இல்லை.
அன்றைய காலகட்டத்தில் ஆங்கிலேயன் நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருந்தான். இந்திய சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இப்போது நாம் எப்படி ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ இதை விட பன்மடங்கு ஒற்றுமையாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டம். அப்போது முஸ்லிம்கள் இந்துக்கள் என்கிற அந்த விளையாட்டே கிடையாது. இதை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் ஏன் இந்தியாவில் நடைபெறுகிற வெறுப்பு அரசியலுக்கு இடமில்லை. அப்போது நமக்கு இருந்த, நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்த ஒரே பிரச்சனை, ஆங்கிலேயனை விரட்டி அடிக்க வேண்டும், அவன் நம்முடைய நாட்டை ஆளக்கூடாது, நமது மண்ணின் வளத்தை அவன் அனுபவிக்க கூடாது. அது ஒன்றுதான் நம்முடைய முன்னோர்களுடைய சிந்தனையாக இருந்தது. ஆங்கிலேயனை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக மத மாச்சாரியங்களை எல்லாம் மறந்து, மத வேறுபாடுகளை எல்லாம் களைந்து, இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒன்றாக ஓரணியில் ஒன்று திரண்டு ஆங்கிலேயனை விரட்டி அடித்தார்கள். இப்ப காந்திஜி அவர்கள் அஹிம்சா வழியில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார்கள் ஆங்கிலேயனை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக. காந்தி அவர்கள் திரட்டிய படையில் முஸ்லிம்கள் இருந்தார்கள், இந்துக்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், எல்லோரும் இருந்தார்கள். காந்தியை ஒரு மதத்தின் தலைவராக பார்க்கவில்லை, நாட்டின் தலைவராக பார்த்தார்கள். நாட்டின் தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டு எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அவர் திரட்டிய அணியில் இருந்தார்கள். இன்னொரு புறத்திலே ஆயுதமேந்தி போராடினால்தான் ஆங்கிலேயனை விரட்டியடிக்க முடியும் என்று ஆயுதங்களின் மீது நம்பிக்கை கொண்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் போன்ற பல்வேறு தலைவர்கள் ஆயுதம் தரித்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். நீங்கள் நேதாஜியின் படையை எடுத்துக்கொண்டாலும் அதிலும் முஸ்லிம்கள் இருந்தார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களும் இருந்தார்கள், இந்துக்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் என்று எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் நேதாஜி திரட்டிய படையிலும் இருந்தார்கள். அவருடைய மதத்தை பார்க்கல, அவர் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக வேண்டி தலைமை தாங்கி போராடுகிற ஒரு தலைவர், அவருக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும் என்று மத வேறுபாடுகளை எல்லாம் நம்பிக்கைகள் எல்லாம் மறந்து அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஓரணியில் திரண்டார்கள். அப்ப மதம், சடங்கு, சம்பிரதாயம், நம்பிக்கையெல்லாம் நம்மளவில் கடைபிடிக்க வேண்டியது. அது அடுத்தவங்க மேல நாம திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம ஏற்றுக்கொண்டிருக்கிற மதத்தை இன்னொருவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற காரணத்தினால் அவர்களை வெறுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இந்த புரிதல் எல்லாம் நம்முடைய முன்னோர்களுக்கு மிக தெளிவாகவே இருந்தது. ஆங்கிலேயனை விரட்டி அடித்ததற்கு பிறகு நமக்கு மத்தியில பல்வேறு விதமான பகை உணர்வுகள் ஊட்டப்பட்டு விட்டது, பல்வேறு வகையிலான வெறுப்புணர்வுகள் விதைக்கப்பட்டு விட்டது.
குறிப்பாக முஸ்லிம்கள் என்றால் இந்துக்களை வெறுக்கக்கூடிய ஒரு மனநிலை, இந்துக்கள் என்றால் முஸ்லிம்களை வெறுக்கக்கூடிய ஒரு மனநிலை, அவர்களின் வழிபாட்டு முறைகளின் மீது ஏராளமான சந்தேகங்களை உண்டாக்குவது, இந்த வெறுப்புணர்வு கூட ஆங்கிலேயன் துவக்கி வைத்ததுதான். நம்ம நாட்டின் தலைவர்கள் முன்னெடுத்த சுதந்திர போராட்டத்தை அதனுடைய வீரியத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேயன் தான் மத பாகுபாடுகளை உள்ள புகுத்தினான். முஸ்லிம்கள் இந்துக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு போராடும் பொழுது அவங்களை இப்ப பிரிக்கணும், போராட்டத்தை உடைக்கணும், அதனுடைய வலுவை குறைக்க வேண்டும். அதற்கு என்ன செய்வது? இப்ப பல்வேறு காவல்துறையினர் சார்ந்தவர்கள் பல்வேறு சதி வேலைகளில் ஈடுபடுறாங்கல்ல. இப்ப ஜல்லிக்கட்டு மெரினா போராட்டத்தை தமிழக மக்கள் அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்திருக்க மாட்டாங்க. இளைஞர்கள் தன்னெழுச்சியாக திரண்டு எந்த விதமான கட்சியின் அடையாளம் இல்லாம, இயக்க அடையாளம் இல்லாம, மத அடையாளம் இல்லாம மெரினாவில் இளைஞர்கள் சூழ்ந்தார்கள். அப்ப இவ்வளவு வலிமையான ஒரு ஒருங்கிணைந்த போராட்டத்தை ஆட்சியாளர்கள் பார்க்கின்ற பொழுது அந்த போராட்டத்தின் வீரியத்தை குறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணாங்க? அப்போது இருந்த அரசும் அப்போது இருந்த காவல்துறையும் என்ன செய்தது என்பதை நம்ம நன்றாகவே அறிவோம். காவல்துறையை சார்ந்தவர்களே உள்ளே புகுந்து பல்வேறு இடங்களில் தீயை வைத்துவிட்டு போராட்டக்காரர்கள் தான் தீ வைத்தார்கள், கிளப்பி விட்டாங்களா? அப்படி கிளப்பும் போதுதான் போராட்டத்தை வன்முறை களமாக மாற்ற இயலும். போராட்டத்தில் வன்முறைவாதிகள் நுழைந்து விட்டார்கள் என்று சொல்லி போராட்டத்தை கலைக்க முடியும். அதை செய்தார்கள். இப்போ உள்ள ஆட்சியாளர்கள் இதை செய்ததை போல நம்ம நாடு சுதந்திரம் பெறுவதற்காக வேண்டி பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போது அவர்களின் ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக இந்து முஸ்லிம் என்கிற இந்த விளையாட்டை வெள்ளையர்கள் ஆங்கிலேயர்கள் தான் முதலில் விளையாடினார்கள். முஸ்லிம்கள் மேலே இந்து மக்களுக்கு வெறுப்பை உண்டாக்கக்கூடிய விதமா, இந்து மக்களுக்கு முஸ்லிம்களின் மீது வெறுப்பை உண்டாக்கக்கூடிய விதமா பல சூழ்ச்சிகளை பின்னினார்கள். இந்த வெறுப்புணர்வை விதைத்தார்கள். அதை தாண்டி முறியடித்து நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்தை பெற்றுவிட்டார்கள். ஆங்கிலேயன் போய்விட்டான், ஆனால் அவன் விதைத்த வெறுப்பு விதை இன்றைக்கும் வளர்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு பெரிய அளவில் அது வளர்ந்து நிற்கிறது. சினிமாக்களின் வாயிலாக, பத்திரிகைகள் ஊடகங்களின் வாயிலாக, பல்வேறு தவறான சிந்தனை கொண்ட நபர்கள் என்று பலராலும் இஸ்லாம் குறித்தும் முஸ்லிம்கள் குறித்தும் பல தவறான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. நீங்க நடுநிலையா யோசிச்சு பாருங்க, உலகத்துல இஸ்லாம் அளவிற்கு பல தவறான பொய்யான பிரச்சாரங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கத்தை நீங்க சொல்லவே முடியாது. இஸ்லாம் தான் அவ்வளவு பொய்யான விமர்சனங்களை சந்திக்கிறது. முஸ்லிம்கள் தான் அவ்வளவு பொய்யான விமர்சனங்களை சந்திக்கிறார்கள். இஸ்லாம் பயங்கரவாதத்தை ஆதரிக்கின்ற மார்க்கம், அது வன்முறை மார்க்கம், முஸ்லிம் அல்லாதவர்களை எல்லாம் அது கொல்ல சொல்கிறது, இப்படி சொல்றாங்க. இஸ்லாம்னா அதுக்குரிய அத்தாரிட்டி என்ன, அடையாளம் என்ன?
திருக்குர்ஆன் தான் இஸ்லாத்தின் அடிப்படை. குர்ஆன்ல என்ன இருக்கிறதோ அதுதான் இஸ்லாம். இந்த குர்ஆனுக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் என்ன சொன்னார்களோ அதுதான் இஸ்லாம். இதை தவிர்த்து வேறு எதுவும் இஸ்லாத்தின் மூல ஆதாரங்களாக ஆகாது. குர்ஆன்லையோ நபிகளாரின் கூற்றிலேயோ எங்கேயாவது முஸ்லிம் அல்லாதவர்களெல்லாம் வெட்டுங்கள், முஸ்லிம் அல்லாதவர்களெல்லாம் கொல்லுங்கள், பயங்கரவாதத்தை நீங்கள் கையில் எடுங்கள்னு குர்ஆன்ல இருக்கா? இதைத்தான் நாங்கள் இறைவனின் வார்த்தை நாங்கள் நம்புகிறோம். இந்த குர்ஆன்ல அப்படி எங்காவது ஒரு இடத்துல முஸ்லிம் அல்லாதவர்களை வெறுக்க வேண்டும் என்றோ, நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா இந்துக்கள், முஸ்லிம் அல்லாத கிறிஸ்தவர்கள், அவர்களெல்லாம் வெறுக்க வேண்டும் என்றோ கொல்ல வேண்டும் என்றோ குர்ஆன் கட்டளையிடுகிறதா? இல்லை. நபிகளார் சொன்னார்களா? இல்லை. குர்ஆனும் நபிகளாரும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உலகத்தில் உள்ள எல்லா மனிதரையும் நேசிக்க வேண்டும் என்றார்கள். மத வேறுபாடுகளை களைந்து ஆளாளுக்கு எந்த நம்பிக்கை இருந்தாலும் அவங்கவுங்க நம்பிக்கை அவர்களை சார்ந்தது, அவங்க வழிபாட்டு உரிமை அது அவர்களை சார்ந்தது. உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும் அவனை நேசிக்கணும். அவன் இந்த உலகத்தில் கஷ்டப்படுகின்ற பொழுது அவனுக்கு அவனுடைய சிரமத்தை போக்குவதற்கு நாம் பாடுபட வேண்டும், அவனுக்கு உதவிகளை செய்ய முன்வர வேண்டும், மனித நேயத்தை பரப்ப வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் போதனை. குர்ஆனில் ஒரு வார்த்தை இருக்கிறது, எவர் ஒருவர் இந்த உலகத்தில் ஒரு மனித உயிரை கொன்று விடுவாரோ அவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் கொன்றவர் போலாவார். ஒரு உயிரை கூட நீ பறிக்க கூடாது, அந்த உரிமை உனக்கு இல்லை என்று இஸ்லாம் சொல்லுது. மன் கதல நப்சன் பி கைரி நப்சின் ஃபக்கன்னமா கதலன் நாச ஜமீஆ. உலகத்தில் ஒரு மனிதனை நீ கொன்று விட்டால் உலகத்தில் உள்ள எல்லாரையும் கொன்று விட்டதற்கு சமம். அவ்வளோ பெரிய பாவம் உனக்கு உண்டு. எந்த மனிதனின் உயிரையும் பறிப்பதற்கு மனிதர்களுக்கு உரிமை இல்லை. அரசாங்கம் தான் தண்டனையின் மூலமாக மனிதர்களுக்கு மரண தண்டனையை கொடுக்கலாமே தவிர சக மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனுடைய உயிரை பறிக்கக்கூடிய உரிமை இல்லை. இது இஸ்லாம் இவ்வளவு தெளிவாக சொல்லுது. அப்படி சொல்லக்கூடிய இடத்திலேயே இஸ்லாம் இன்னும் சொல்லுகிறது, ஃபமன் அஹ்யாக, யார் இந்த உலகத்தில் ஒரு மனிதனை வாழ வைப்பாரோ, அவருக்கு வாழ்வளிப்பாரோ, அவர் முஸ்லீமா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், கிறிஸ்தவரா இருக்கலாம், யாராவும் இருக்கலாம். இந்த உலகத்துல ஒருத்தன் வாழ சிரமப்படுறான், வாழ்க்கையை நகர்த்துவதற்கு கஷ்டப்படுறான், பொருளாதாரம் இல்லாம இருக்கிறான், நோய்வாய்ப்பட்டவனா இருக்கிறான், எந்த விதத்தில் அவன் தன்னுடைய வாழ்வை கடத்துவதற்கு சிரமப்பட்டாலும் அவனுக்கு நாம் வாழ்க்கை அளித்தால், அவனுடைய வாழ்க்கையில் நாம் உதவிகளை செய்தால், குர்ஆன் சொல்கிறது ஃபக்கன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ, அவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்தவர் போலாவார். நீ ஒரு மனுஷனை வாழ வச்சா உலகத்தில் உள்ள எல்லா மனிதனையும் வாழ வைத்தவன் போலாவாய். ஒரு மனுஷனை கொன்றுவிட்டால் உலகத்தில் உள்ள எல்லாரையும் கொன்றுவிட்ட பாவம் உனக்கு. இப்படி இஸ்லாம் நமக்கு சொல்லுது. இஸ்லாம் இவ்வாறு சொல்லக்கூடிய வேளையில் இந்த மார்க்கத்தின் மீது பழி சுமத்தப்படுகிறது. இது பயங்கரவாத மார்க்கம், முஸ்லிம் அல்லாதவர்களெல்லாம் கொல்லச் சொல்கிறது, வெட்டச் சொல்கிறது என்று தவறான அர்த்தங்களை கற்பித்து பொய்யான வாதங்களை இணைத்து இஸ்லாத்தின் மீது பழி சுமத்துகிறார்கள். அதே போல இஸ்லாத்தில் உள்ள முஸ்லிம் பெண்களை பார்க்கிறார்கள், அவர்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஆடை முறையை பார்க்கிறார்கள். ஏனைய பெண்கள் அணிவதை விட கூடுதலான ஆடையை அணிகிறார்கள், வித்தியாசமான ஆடை அணிகிறார்கள் என்ற மாத்திரத்தில் அதை வைத்துக்கொண்டு இஸ்லாத்தின் மீது பழி. என்ன, இஸ்லாம் பெண் அடிமைத்தனத்தை போதிக்குது. பாருங்க, முஸ்லிம் பெண்கள்லாம் அவங்க விரும்பி ஆடையை அணிய முடியுதா? சுதந்திரமா ட்ரெஸ் போட முடியுதா? புர்கா போடணும்னு கட்டாயப்படுத்துறாங்க. யாரு கட்டாயப்படுத்துறா? வீட்டில் உள்ள கணவன்மார்கள் கட்டாயப்படுத்துறாங்க, வீட்டில் உள்ள ஆண்கள், ஆண் சகோதரர்கள் கட்டாயப்படுத்துறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்க தமிழ்நாட்டில், கர்நாடகாவில் ஹிஜாபுக்கு எதிராக, ஹிஜாபுக்கு தடை விதிக்கப்பட்ட அந்த நேரத்தில் தமிழகத்திலும் கர்நாடகாவிலும் ஹிஜாபை ஆதரித்து பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. பெண்களை வீதிக்கு வந்தாங்க, முஸ்லிம் பெண்கள் வீதிக்கு வந்தாங்க. எங்களுக்கு தலைமுக்காடு போடக்கூடிய உரிமை இருக்கிறது, அதை யாரும் தடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. தன்னெழுச்சியா தன்னார்வத்தோடு அவர்களே போராட்டத்தில் ஈடுபடுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படின்னா அப்ப யார் கட்டாயப்படுத்தினா? அவங்களா விரும்பி அணியக்கூடிய ஒரு ஆடை அது. இஸ்லாம் இந்த ஆடையை அணியுமாறு முஸ்லிம் பெண்மணிகளுக்கு சொல்கிறது. இது நன்மையா கெட்டதா, நல்லதா கெட்டதா, அதை தான் பேசணும். ஒரு ஆடையை அணிந்து விட்ட காரணத்தினாலேயே அது அடிமைத்தனம்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப அது அடிமைத்தனம்ங்கிறாங்க. இது போன்ற ஒரு வாதங்கள் இஸ்லாம் அல்லாத வேறு மதங்களின் மீது வைப்பது கிடையாது. இப்படி ஏராளமான பொய் பிரச்சாரங்கள் இஸ்லாத்தின் மீது, முஸ்லிம்களின் மீது சுமத்தப்படுகிறது. அதை களைய வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் நடத்தணும். முஸ்லிம்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், முஸ்லிம்களின் நம்பிக்கை என்னங்கிறத நீங்கள் தெரியணும், முஸ்லிம்கள் அவருடைய வழிபாட்டு முறை என்னங்கிறத தெரியும் பொழுது ஒரு புரிதல் உண்டாகும், நமக்கு மத்தியில் ஒரு புரிதல் உண்டாகும். வெளி உலகத்தில் சொல்லப்படுற பிரச்சாரம்லாம் பொய் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளும். இப்போ உங்களுக்கு அருகாமையில் பள்ளிவாசல் இருக்கும், ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுவார்கள், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தொழுகிறாங்க. தொழுகைனா என்ன, அவங்க எப்படி தொழுகிறாங்க தெரிந்து கொண்டால்தான் நம்ம தொலைக்காட்சிகளில் சினிமாக்களில் காட்டுறாங்கல்ல. இப்போ கமலஹாசன் ஒரு படம் எடுத்தார், விஸ்வரூபம்னு ஒரு படம் எடுத்தார். முஸ்லீம்கள் நாங்களாம் அந்த படம் வெளிவருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம் தமிழ்நாட்டில் எல்லா முஸ்லீம்களும். ஏன்? அதில் எங்களை பற்றி பொய்யா சித்தரிக்கிறாங்க. நாங்கள் தொழுகையில் சொல்லக்கூடிய அல்லாஹ் அக்பருங்கிற வார்த்தையை பயங்கரவாதத்திற்குரிய ஒரு அடையாள சொல்ல மாத்துறார் கமலஹாசன். அந்த சினிமாவில் காட்சிகள் வருகிறது. அவர் வில்லன் வந்து ஏதோ ஒரு பகுதியில் குண்டு வைக்கிறார். குண்டு வைக்கும்போது இவர் ஃபோன் பண்ணி கேட்பார், அல்லாஹ் அக்பர் குண்டு வச்சிட்டீங்களா?
அவர் திருப்பி பதில் அல்லாஹ் அக்பர் குண்டு வச்சாச்சு. அப்ப என்ன அர்த்தம் இப்படின்னு சொன்னா, இப்போ நாங்கள் இங்கே அல்லாஹ் அக்பர்னு சொன்னோம்னா நீங்களாம் என்ன நினைப்பீங்க? ஆஹா, பாய்மார்கள் குண்டு வைக்க போறாங்க போல இருக்கு, இங்கே வைக்கிறாங்களா வெளியே எங்கேயும் வைக்கிறாங்களான்னு தெரியல, அப்படித்தானே என்ன வரும்? சினிமா படத்தில் ஒரு குண்டு வைக்கக்கூடிய இடத்துல இப்படிப்பட்ட ஒரு காட்சியை காட்டினா உங்களுக்கு ஒரு முஸ்லீம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லும் பொழுது என்ன எண்ணம் வரும்? அதே எண்ணத்தை தானே பிரதிபலிக்கிறாங்க. அப்ப உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய இவ்வளவு காலம் நீங்கள் ஒன்றாக படித்திருப்பீர்கள், ஒன்றாக தொழில் செய்திருப்பீர்கள், ஒன்றாக பழகியிருப்பீர்கள், அவனையே வெறுக்கக்கூடிய ஒரு நிலை வருமா வராதா? சந்தேகப்படக்கூடிய நிலை வருமா வராதா? இதைத்தான் நாங்கள் வேண்டாம்ங்கிறோம். இந்த வெறுப்பு பிரச்சாரம் வேண்டாம், இது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, இந்தியாவுக்கு இந்த வெறுப்பு பிரச்சாரம் தேவையில்லை. வெறுப்பு பிரச்சாரம் செய்பவர்கள் செய்து கொண்டே இருக்கட்டும், நாம நமக்கு மத்தியில் ஒரு புரிந்துணர்வை உண்டாக்குவோம் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த தொலைக்காட்சியில் சினிமா படங்கள்ல பயங்கரவாதினாலே முஸ்லீம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. அது என்னமோ பயங்கரவாதம் என்பது முஸ்லிம்களின் தனி சொத்து என்பது போல, முஸ்லிம்களுக்கு மட்டுமே சொந்தமானது என்பதை போல. பயங்கரவாதினா யார்? முஸ்லிம். இப்போ மாணவர்கள்ட்ட ஒரு பயங்கரவாதியினுடைய உருவப்படத்தை வரைங்கன்னு நீங்க சும்மா சொல்லி பாருங்க, பயங்கரவாதியினுடைய படத்தை வரைங்க அப்படின்னு சொன்னா போதும். அவர் உடனே எப்படி தான் வரைவாங்க? தாடி வச்ச மாதிரி, தொப்பி போட்ட மாதிரி, ஒரு ஜுப்பா போட்ட மாதிரி தான் பயங்கரவாதியை வரைவாங்க. அப்படி ஒரு பொது புத்தியில பதிவாகி விட்டதா இல்லையா? பயங்கரவாதினா அவன் தொப்பி போட்டிருக்கணும், பயங்கரவாதினா பெரிய தாடி இருக்கணும், பயங்கரவாதினா ஒரு நீண்ட வெள்ளை கலர்ல ஒரு ஜுப்பா அணிஞ்சிருக்கணும், தலையில ஒரு பெரிய ஒரு உடுப்பை அணிந்திருக்க வேண்டும், அப்படி அவன் தான் பயங்கரவாதி அப்படின்னு ஆயிப்போச்சுல. பயங்கரவாதி வரைங்கன்னு சொல்லும்போது சாதாரணமாக உள்ள ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு இங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளை, கிளீன் ஷேவ் பண்ண ஒரு ஆளை பயங்கரவாதியை சித்தரிப்பாங்களா? அப்படி சித்தரிக்கப்படுகிறதா? இல்லை. ஏன்? சினிமாவிலையும் தொலைக்காட்சிகள் பத்திரிகைகள்லையும் பல்வேறு மேலை நாட்டு ஊடகங்களும் பயங்கரவாதினாலே முஸ்லிம்கள் அப்படின்னு சித்தரித்து விட்டார்கள். அவன் இந்த தோற்றத்தில் தான் இருப்பான்னு சித்தரித்து விட்டார்கள். அதனால் அப்படி ஒரு எண்ணம் உண்டாகிறது. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், திடீர்னு ஒருத்தர் அந்த வாசல் வழியாக வர்றார், பெரிய ஜுப்பா போட்டிருக்கிறார், பெரிய தாடி, தலையில் தொப்பி, கையில் ஒரு சூட்கேஸு கொண்டு வர்றாருன்னு வைங்க. இப்படி வச்சுட்டு அப்படியே போயிட்டார். வர்றாரு, சூட்கேஸை வைக்கிறாரு, போயிட்டார். நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆஹா, இந்த சூட்கேஸில் என்னமோ இருக்கு, இவன் தான் பயங்கரவாதி, இவன் அல் கொய்தாவா, தாலிபானா, அந்த அமைப்பா இந்த அமைப்பான்னு தெரியலையே, சூட்கேஸை வச்சுட்டு போயிட்டான் சொல்லுவாங்களா இல்லையா? இதுவே ஒரு முஸ்லீம் அல்லாத வேறு ஒரு நபர் சூட்கேஸை வச்சுட்டு போனால் அந்த எண்ணம் கிடையாது, அந்த சந்தேகம் கிடையாது. அப்போ பயங்கரவாதினா யார்? முஸ்லீமாக தான் இருக்க இயலும், முஸ்லீமை தவிர்த்து வேறு யாருமே பயங்கரவாதிகள் இல்லை என்பது போலும், அது முஸ்லிம்களுக்கு மட்டுமே சொந்தமானது என்பது போலவும் ஒரு சித்திரம் உருவாக்கப்பட்டு விட்டது.
நீங்கள் ரயிலில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ட்ரெயினில் பயணிக்கிறீங்க, பஸ்ஸில் பயணிக்கிறீங்க. இந்த தோற்றத்தில் நான் வர்றேன், பெரிய தாடி, தலையில் தொப்பி, ஒரு ஜுப்பா, கையில் ஒரு சூட்கேஸு, நேராக வந்து உங்கள் கால் கடியில் வச்சுட்டு போயிடுறேன். என்ன நினைப்பீங்க? பாய் போகும்போது சூட்கேஸ் எடுத்துகிட்டு போயிருங்க பாய், எங்கேயாவது வெடிச்சிட போகுது, எடுத்துகிட்டு போகிறது போகிறீங்க, சூட்கேஸை எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஏன், என்ன காரணம்? அவன் பயங்கரவாதம்னாலே அது முஸ்லீம்கள் என்பது போல ஒரு பொய்யான பிம்பம் உருவாக்கப்பட்டு விட்டது. ஆனால் யதார்த்தத்தை பார்த்தீங்கன்னா எல்லா மதத்திலையும் பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க. இந்து மதத்திலும் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்திலும் இருக்கிறாங்க, முஸ்லிம்களையும் சொற்பமானவர்கள் இருப்பார்கள். அப்போ பயங்கரவாதிகளை மதத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம பார்க்கணுமே ஒழிய அந்த நபர்கள் செய்கின்ற காரணத்தினால் அவங்க மதத்தையே பயங்கரவாத மதம்னு நம்ம சித்தரிக்க கூடாது. இப்படி ஏராளமான விஷயங்கள் விளக்கம் அளிப்பதற்கு உரிய விஷயங்கள் இருக்கு. அதை தெளிவுபடுத்துவதற்குரிய சபை தான் இது. பிற மத சகோதரிகள் அதிக அளவில் பங்கெடுத்திருப்பீங்க. இது உங்கள் சபை. நீங்கள் இஸ்லாம் பற்றி என்ன கேள்வினாலும் கேட்கலாம். சில முஸ்லிம்களுடைய செயல்பாடு சம்பந்தமாக கேட்கணுமா, எதனாலும் நீங்கள் கேட்கலாம். தயக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் நீங்கள் வந்திருப்பீர்களே ஆனால் உங்களுக்கும் முன்னுரிமை. முஸ்லீம் பாய்மார்கள்லாம் இருக்கிறாங்க, எப்படி நம்ம கேள்வி கேட்கறது அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, தாராளமாக கேட்கலாம். இதை கேட்டால் பாய்மார்கள் தப்பாக நினைக்க மாட்டாங்களா? அங்கே உட்கார்ந்துக்கிட்டு ஒரு தாடி வச்சிருக்கிற பாய் நம்மளை குறுகுறுன்னு பார்த்தா என்ன செய்யறது அப்படிலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரும் சங்கடமாக நினைக்க மாட்டாங்க. நாங்கள்லாம் யார்? ஒரு காலத்தில் நாங்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்களா தானே இருந்தோம். எங்கள் முன்னோர்கள் மதம் மாற்றி கொண்டார்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். உங்களிருந்து வந்தவங்க எல்லாம் உங்கள் சொந்தக்காரங்களாக தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி சொந்த பந்தங்களாக இருந்துமே நமக்கு மத்தியில் இவ்வளோ பெரிய ஒரு வெறுப்புணர்வை விதைச்சிருக்கிறாங்கன்னா அதை ஒழிக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. இஸ்லாம் சம்பந்தமா முஸ்லிம்கள் சம்பந்தமா என்ன சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். கேள்வி கேட்க விரும்புகிற சகோதரிகள், முஸ்லீம் அல்லாத சகோதரிகள், அவங்க தான் கேள்வி கேட்கலாம். அவங்க கேட்க விரும்புகிறவங்க கேள்வி கேளுங்க. நீங்கள் எங்களுடைய விருந்தினர்கள், அதனால் நீங்கள் எந்த விதமான பயப்படாமல் நீங்கள் கேள்வி கேட்கலாம். சரிங்களா?
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.